மல்லை சத்யா மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவதாக பொதுச் செயலாளர் வைகோ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மல்லை சத்யா மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கட்சியின் அடிப்படை பொறுப்பிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். மல்லை சத்யா மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் என பொதுச் செயலாளர் வைகோ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே அவரது கட்சியிலிருந்த பொறுப்புகள் அவரிருந்து பதி பறிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவர் நிரந்தரமாக கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக பொதுச் செயலாளர் வைகோ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மல்லை சத்யா மதிமுகவில் இருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டிருப்பதாக பொதுச் செயலாளர் வைகோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது நிரந்தரமாக நீக்கப்பட்டிருக்கிறார். மல்லை சத்யா மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டிருப்பதாக பொதுச் செயலாளர் வைகோ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் நிரந்தரமாக நீக்கப்படுவதாக மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் மல்லை சத்யா நிரந்தரமாக நீக்கம் என மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரம்.
மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யா மீது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை வந்து முன்வைத்து வந்த நிலையில குறிப்பிட்டு அவர் வந்து இடைநீக்கம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். அதன் பிறகாக அவர் வந்து விளக்கங்களை கொடுத்திருந்தார். அதே போல நேரடியாக வைகோ அவர்கள் என்னிடம் எந்த விதமான விளக்கத்தை கேட்கவில்லை அப்படிங்கிற விஷயம் எல்லாமே குறிப்பிட்டிருந்தாலும் கூட அடுத்தடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டம், அதே போல தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் உடனான ஆலோசனை அப்படின்ட்டு பல விஷயங்களை வந்து முன்னெடுத்திருந்தார். இந்த நிலையில தான் அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டதன் தொடர்ச்சியாக குறிப்பிட்ட நாட்கள் கட்சியினுடைய விதிப்படி குறிப்பிட்ட நாட்கள் அவர் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். அதன் பிறகாக அதை வந்து ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் வந்து கட்சி தலைமையுடைய முடிவாக இருக்கும். தற்போது மல்லை சத்யாவினுடைய அந்த ஒரு மிக முக்கியமான பதவி, அதே போல கட்சியிலிருந்து முழுமையாக அவர் நீக்கப்படுவதாக மதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் வைகோ தற்போது அறிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொடர்ச்சியாக மதிமுக உருவாக்கப்படும் தொடர்ச்சியாக பலரும் வந்து திமுகவிலிருந்து மதிமுகவுக்கு வந்த நிலையில் பல மிக முக்கியமான மூத்த தலைவர்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மதிமுகவிலிருந்து விலகி இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது மதிமுகவிலிருந்து மூத்த தலைவர் ஒருவரான மல்லை சத்யா தற்போது நிரந்தரமாக நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக வைகோ அறிவித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக மல்லை சத்யா ஒரு முடிவு என்னவாக இருக்க போகிறது, எந்த கட்சியை நோக்கி நகர போறார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. பாஜகவை நோக்கி மதிமுக போறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அதற்கான விளக்கத்தை மதிமுக சார்பில் என்ன மாதிரியான வகையில் கொடுக்க போகிறார்கள், மல்லை சத்யானுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கலாம்.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.